சார் வணக்கம். SLM Media வேண்டி SLM Soundararajan பேசுகிறேன். இப்போ நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன். கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பேசுகிறேன். நான் காலையில் 9:30 10 மணிக்கெல்லாம் அங்கே வந்துட்டேன். 10 மணிலேருந்து பஸ்ஸே கிடையாது. கூடலூருக்கு வந்து 10 மணிலேருந்து பஸ்ஸே கிடையாது. கேட்டால் 12:30 மணிக்கு தான் வந்து வண்டி விடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடலூர்காரங்க பாவம் செஞ்சவங்களா? ஆ? 2 மணி 2.5 ஹவருக்கு வந்து இங்கே காத்துக்கிட்டு கிடக்கணுங்கிற ஒரு நிலைமை வந்து இந்த கோயம்புத்தூரில் வந்து இருக்குது. இதுக்கு யார் காரணம்? இது வந்து கூடலூர் பிராஞ்சில் கேட்டால் கோயம்புத்தூரில் வந்து பிராஞ்சில் கேளுங்கங்கிறாங்க. கோயம்புத்தூர் பிராஞ்சில் கேட்டால் அவங்க வந்து கூடலூர் கேளுங்கிறாங்க. இப்போ நான் கூடலூர் பிரான்ச் மேனேஜர் கூப்பிடுற நேரம் நான் வந்து கோயம்புத்தூரில் உள்ளதுக்கெல்லாம் நான் இங்கேருந்து பஸ்ஸு விட முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன?
டவுனில் தான்.
டவுனில் தான் இருக்கிறீங்க. நீங்கள் எத்தனை மணிக்கு இப்போ கோயம்புத்தூர் வந்தீங்க?
11.
11:15க்கு வந்தீங்க. இப்போ வந்து 12:30 வரை பஸ் இல்லைங்கிறாங்க. இப்போ இந்த காலைல கிடந்து 9லேருந்தே வண்டி இல்லைன்னு சொல்கிறாங்க. சரி, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பஸ் இருந்தால் நல்லா இருக்கும்.
பஸ் இருந்தால் நல்லா இருக்கணும். இப்போ கூடலூர்காரங்களை வந்து ஊட்டி பஸ்ஸில் ஏன் அனுப்பிவிடுறாங்க? அது தனியாக நின்று ஒரு வண்டியை அனுப்பலாமா இல்லையா? அது தனியாக வண்டி விடலாமா இல்லையா? இப்போ இது வந்து யார்கிட்ட கூடலூர் பிராஞ்சில் கேட்டால் கோயம்புத்தூர் பிராஞ்சில் கேளுங்கிறாங்க. ஆ?
பேர் சிவானந்தம்.
சிவானந்தம். நீங்கள் கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க?
9 மணிக்கு வந்தாச்சு.
9 மணிக்கே வந்துட்டீங்களா? 9 மணிலேருந்து பஸ் இல்லையா?
பஸ் இல்லை.
என்ன கேட்டால் என்ன சொல்கிறாங்க?
இது இனி 12 மணிக்கு தான் பஸ்ஸு. பஸ் இல்லை அப்படியே ஊட்டி பஸ்ஸில் ஏற்றி விட்றாங்க.
அது தவறு தானே? கூடலூர்காரவங்களா ஊட்டியில் போய் பஸ்ஸில் ஏறுறதுக்கு எவ்வளோ கஷ்டம்னு தெரியுமா இல்லையா?
குழந்தைங்களாம் இருக்கிறாங்க.
குழந்தைங்களாம் இருக்காங்க. ஆ.
பேக்கெல்லாம் இருக்கு.
ஆ.
எப்படி போகிறது?
இதை வச்சுட்டு எப்படி போக முடியும்? இப்போ அதனால வந்து கூடலூர்காரங்களை கூடலூர் பஸ்ஸில் தான் இங்கேருந்து ஏற்றணுங்கிறத வந்து ஒரு குறிக்கோளாக மக்கள் கேட்குறாங்க.
ஆமாம்.
ஓகே சார், நன்றி.